ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம். இன்னல்களின் பள்ளியிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இங்கு பரிபூரணத்தையோ அல்லது நிரந்தர மகிழ்ச்சியையோ எதிர்பார்க்காதீர்கள். நீங்கள் அதை அடைய மாட்டீர்கள். இவ்வுலகம் எப்பொழுதுமே இன்னல்கள் நிறைந்ததாகத்தான் இருக்கும். இந்த ஒழுங்குமுறை பள்ளியில் ஏன் ஆர்வம் காட்ட வேண்டும்? நிரந்தரமாக உங்களுடைய பாடங்களை முடித்து விடுங்கள். பின்னர் உங்களுடைய விருப்பத்திற்கு எதிராக நீங்கள் மீண்டும் மீண்டும் இங்கே அனுப்பப்பட மாட்டீர்கள். இந்த கல்வி கூடத்திலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அனைத்தையும் வெற்றி கொள்ளுங்கள். இறைவனுக்காக வாழுங்கள். அவனுக்காக செயலாற்றுங்கள். அவனுக்காகவே சிந்தித்து தீர்மானம் செய்யுங்கள். உடல், மனம், ஆன்மா, இச்சாசக்தி, புலன்கள் அனைத்தும் இறைவனுடன் இருக்க வேண்டும். அப்பொழுது பேரில்லத்திற்கான பயணத்திற்கு நீங்கள் சுதந்திரமாகவும் தயாராகவும் இருப்பீர்கள். அத்துடன் இவ்வுலகத்தின் தொல்லைகளுக்கும் இன்னல்களுக்கும் போர்களுக்கும் நீங்கள் திரும்பி வர வேண்டி இருக்காது. உங்களுடைய கல்வி பருவம் முடிந்து இறுதியை எட்டி உங்களுடைய மறைவுக்கு மக்கள் கதறிக்கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் களிப்பெய்து கூற முடியும், அன்புக்குரியவனே, காலதேவன் எனக்கு விடுதலைக்கான வாயிலை திறந்து கொண்டிருக்கிறான். நான் போதுமான பள்ளி படிப்பை பெற்றுவிட்டேன். நான் உனது ஆலயத்தில் ஒரு தூணாவேன். உன் சித்தமில்லை எனில் நான் அதினின்று ஒரு காலும் நீங்க மாட்டேன். நீ விரும்பினால் மற்றவர்களை விடுவிக்க உதவி செய்வதற்காக மீண்டும் மீண்டும் திரும்பி வருவேன். எனது இந்த பிறவி தன்னிச்சையானது. என்னுடைய பள்ளி படிப்பை முடித்து விட்டேன். ஆனால் மற்றவர்கள் விடுதலை ஆகும் வரை நான் இறைவனிடம் நிரந்தரமாக திரும்பிச் செல்ல விரும்பவில்லை. சாலை ஓரத்தில் அழுது கொண்டிருக்கும் ஒரு சகோதரன் இருக்கும் காலம் வரையில் அவனுடைய கண்ணீரை துடைத்து என்னுடன் அவனை இறைவனிடம் அழைத்து செல்ல நான் வருவேன். பலர் அறியாமையினாலும் தவறான ஆசைகளாலும் தங்களையே ஆன்மீக ரீதியாக வருத்தி கொண்டு அழித்து கொள்கிறார்கள். நான் அவர்களுக்கு உதவி செய்து போதித்து எங்கிருந்து கட்டாயமான திரும்புதல் இல்லையோ அந்த எல்லையற்ற பெரும் கரைக்கு என்னுடன் அழைத்து செல்ல நான் வந்திருக்கிறேன். வாழ்க்கையின் எல்லா பாடங்களையும் கற்றுக்கொண்டு மற்றவர்கள் அவர்களுடையதை எவ்வாறு படித்து முடிப்பது என போதிப்பது அற்புதமானது. பின்னர் இறுதி நாள் வரும் பொழுது அச்சமோ வருத்தமோ இருக்காது. இறந்து கொண்டிருந்த தெய்வீக இளைஞன் கூறியது போல இந்த தனிமையான கரையின் மேல் இன்னும் வருந்துவதற்கும் துக்கப்படுவதற்கும் பின் தங்கி இருப்பவர்களே, எனக்காக கண்ணீர் சிந்தாதீர்கள். நான் தான் உங்களுக்காக இரக்கப்பட வேண்டும். என் அன்புக்குரியவன் என்னை மரணமற்ற ராஜ்யத்திற்கு, பேரானந்த பெருங்கனவுகளின் அரண்மனைக்கு அழைத்துச் செல்ல ஒளிரும் மரண ரதத்தில் வருகிறான். ஓ அன்புக்குரியவர்களே, என் ஆனந்தத்தில் மகிழ்ந்திருங்கள். ஓம் தொடரும்.